வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று வானிலை அமைப்பு மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வலுவடைந்து இப்போது பீகாரில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, மேலும் பஞ்சாப்பை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கே நகரும் பொழுது படிப்படியாக செயலிழந்து நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலும் வங்கக்கடல், இலங்கை, மன்னார் வளைகுடா இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டு நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் வெப்பச்சலன படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை வருகிற நாட்களில் நாளை முதல் சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வரை மாலை நேர மாலை நேர மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தெ தென்மேற்கு பருவமழை ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் கர்நாடகா, கேரளா இந்த இடங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தமிழகத்திலும் வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் பகுதியில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சியில் லேசான மிதமான மழை, சற்று கனமழை கிடைத்தாலும் தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை சங்கரன் கோவில் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் தூறல் இருந்தாலும் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி, சாத்தூர் இந்த இடங்களுக்கு பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம் வெப்பச்சலன மழை. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது வெப்பச்சலன மழை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாநகரங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைத்தாலும் மதுரை வடக்கு பகுதி வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழை வால்பாறைக்கு சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் வடக்கு பகுதியில் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மட்டுமே மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை வெப்பச்சலன மழை சற்று பொள்ளாச்சியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே தாராபுரம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் கிணத்துக்கடவுக்கு கிழக்கு பகுதியெல்லாம் நாளை வெப்பச்சலன மழை சற்று முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரிய நகமம் இந்த இடங்கள்லாம் இன்று ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதுபோல் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதியும் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த இடங்களுக்கும் சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் நான்காம் தேதி சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி அதிகமான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் நான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் நான்கை விட ஐந்து ஆறு தேதிகளிலும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தென்மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. இன்று ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருந்தாலும் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதியில் சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் படிப்படியாக தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தில் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி, பனாமாஸ், திரிகோணமலை இந்த இடங்களுக்கு வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, சிலாபம், ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தால் வெப்பச்சலன மழை சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இடையில் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது தேதியில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை மத்திய வங்கக்கடலில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம். தேய்பிறை. நாளை ஆகஸ்ட் நான்காம் தேதி ஆடி அமாவாசை தொடங்குகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆடி பதினெட்டு ஆடுது பூஞ்சிட்டு எல்லோரும் வந்தாடுங்க. கூடிய கும்பிட்டு கோலத்தில் அமுதிட்டு கொண்டாடும் திருநாளுங்க. ஆடி பதினெட்டு ஆடுது பூஞ்சிட்டு எல்லோரும் வந்தாடுங்க. கூடிய கும்பிட்டு கோலத்தில் அமுதிட்டு கொண்டா.